ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். ஸ்ரீராமர் கைகேயிடம் தாங்கள் கவலைப்பட வேண்டாம், தன் தந்தையின் வாக்கை நான் காப்பாற்றுகிறேன் என்று கூறி நான் காட்டிற்கு செல்ல தயார், உடனே பரதனை அழைத்து வந்து நீங்கள் பட்டாபிஷேகம் செய்யுங்கள் என்று கூறியவுடன் தான் கைகேயிக்கு நிம்மதியாக இருந்தது. உடனே அவள், நீ இந்த முடிவிற்கு வந்துவிட்டாய், அதனால் உடனே சென்று நீ காட்டிற்கு செல்வதற்கு தயாராக வேண்டும் என்று கூறுகிறார். அப்பொழுது என் தந்தை நல்லபடியாக இருப்பதற்காக நான் என்ன வேண்டுமானாலும் செய்வேன் என்று கூறிவிட்டு, இதற்குள் தான் ஒத் ஸ்ரீராமர் ஒத்துக்கொண்டதால் தசரதர் மிகவும் சோர்வாகி மீண்டும் வேண்டாம் என்று தடுப்பதற்காக எழ முயற்சி செய்து அவர் மயக்கமுற்று கீழே விழுந்து விடுகிறார். உடனே ஸ்ரீராமரை அவரை தூக்கி அமர்த்திவிட்டு தந்தையிடம் தாங்கள் கவலைப்பட வேண்டாம், தங்களின் வாக்கை காப்பாற்றுவதே என்னுடைய கடமை என்று கூறி கைகேயிடமும் தசரதரிடமும் அவர்களை வலம் வந்து ஆசீர்வாதம் பெற்று அவர்கள் கால்களில் விழுந்து வணங்கி ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு
தாயிடமும்
மனைவியான சீதாதேவியிடம் நான் சென்று கூறிவிட்டு வனத்திற்கு கிளம்புகிறேன் என்று கூறி அதற்கும் அவர் அனுமதி பெற்று அங்கிருந்து வெளியில் வருகின்றார். இவருடன் வந்த லக்ஷ்மணர் இதையெல்லாம் வெளியிலிருந்து கேட்டுக்கொண்டிருப்பதனால் கண்கள் சிவந்து மிகுந்த கோபத்துடன் ஆக்ரோஷத்துடன் லக்ஷ்மணர் காணப்படுகிறார். ஸ்ரீராமர் அவரை அமைதிப்படுத்தி அந்த இடத்தை விட்டு வெளியேறுகிறார். அப்பொழுது அங்கு பட்டாபிஷேகம் செய்வதற்காக எல்லாம் அலங்காரம் எல்லாம் செய்து வைத்திருந்தார்கள் அல்லவா, அதையெல்லாம் பார்த்து கொண்டே இவர் வெளியில் வருகின்றார். தனக்கு அந்த ரதத்தில் தானே வந்தார் அவர். அந்த ரதம், அந்த வாத்தியங்கள் முழங்கின எதையுமே அவர் கண்டு கொள்ளவில்லை. எதுவும் வேண்டாம் என்று கூறி வெறும் நடையாக கால்நடையாக நடந்து அவர் கௌசல்யா மாதா இருக்கும் அரண்மனைக்கு செல்கிறார். அங்கு சூழ்ந்திருந்தவர்கள் எல்லாம் ஸ்ரீராமரை கண்டு அவர்களெல்லாம் குதூகலத்துடன் இருக்கிறார்கள். ஏனென்றால் இன்று பட்டாபிஷேகம், அதர் பட்டாபிஷேகம் ஸ்ரீராமருக்கு தான் என்று எண்ணிக்கொண்டு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறார்கள். ஆனால் ஸ்ரீராமரை பார்த்து என்னவெல்லாம் நடந்திருக்கிறது, அவருக்கு பட்டாபிஷேகம் இல்லை என்றெல்லாம் யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. என என்றால் ஸ்ரீராமர் தன்னுடைய முக பாவனையில் எந்த விதமான சோகத்தையோ எதையுமே அவர் காட்டவில்லை. அவர் தனக்குள் உறுதி பூண்டு விட்டார், தந்தையின் வாக்கை காப்பாற்ற வேண்டும், நாம் வனத்திற்கு செல்ல வேண்டும் என்று. ஆனால் முகத்தில் எந்தவித சலனத்தையும் காட்டாமல் எப்பொழுதும் போல் கம்பீரமாக, அந்த நல்லவர்களுக்கு எப்போதுமே அந்த மனசு முகத்தில் ஒரு ஒளி இருக்கும் அல்லவா, அந்த ஒளியுடனே அவர் வருகிறார். எல்லோரும் அனைவரும் மகிழ்ச்சியாக இவரை கண்டு இவர் கௌசல்யா மாதாவின் அரண்மனைக்குள் செல்கிறார். அங்கு கௌசல்யா மாதாவானவள் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருக்கிறார். அவர்களிடம் எவ்வாறு கூறுவது என்று தயங்கி கூறுவதற்கு ஆரம்பிக்கிறார். பக்கத்தில் லக்ஷ்மணரும் என்ன செய்வதென்று அறியாமல் மிகவும் ஆக்ரோஷத்துடன் ஸ்ரீராமர் அமைதியாக இருக்கும்படி கூறியதனால் அவருடன் பின்னாலேயே நின்று கொண்டிருக்கிறார். ஸ்ரீராமர் நமக்கு அருள் புரிவார். ஸ்ரீ ராம ஜெயம்.